Salem மாவட்டம் ஓமலூர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இரண்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ஐஏக்கு கொடுத்த தகவலின்படி பல உண்மைகளை வந்து இதிலிருந்து வெளியே வந்திருக்கு. அந்த ரெண்டு பேரும் முக்கியமான வழக்கில் வந்து கைது பண்ணுறாங்க. அதாவது வெடிமருந்துகள், வெடிகுண்டுகள் மற்றும் துப்பாக்கிகள், பயங்கர ஆயுதங்களை வந்து அவங்க வை வச்சிருந்ததுக்காக கைது செய்யப்படுறாங்க. ஸோ அதோட விசாரணை தொடர்ச்சியில் இப்போ பல விஷயங்கள் வந்து வந்திருக்கு. தடை செய்யப்பட்ட அமைப்பான விடுதலை புலிகள் மூலமாக அது தடை செய்யப்பட்டுச்சு. அந்த அமைப்பிலிருந்து இப்போது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிறவர் வந்து அங்கே சட்டவிரோதமாக பல கோடிகளை அவர் வந்து வாங்கியதற்கான உண்மைகள் இப்போ வந்து வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற அந்த நாம் தமிழர் கட்சி அதை வந்து கையகப்படுத்தணும், சீமான்ட்ட இருந்து கையகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் அவர் பணம் வாங்கியிருக்கிறது வந்து இப்போது அம்பலமாயிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியில் முக்கியமாக பல விஷயங்கள் கவனிக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. குறிப்பாக சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கிலே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமாம்.
இந்த மணி லாண்டரிங் என்று சொல்லக்கூடிய சட்டவிரோத பணப்பரிமாற்றம் என்பது தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத செயல்கள், ரெஸ்ட்லெஸ்னஸ், சமுதாயத்தில் ஒரு கொந்தளிப்பு, போராட்டம், பதட்டம், இது எல்லாத்துக்கும் பின்னால் இருந்து பார்த்தீங்கன்னா மணி லாண்டரிங் மூலம் வரக்கூடிய சட்டவிரோத பணப்புழக்கம் தான். அதிர்ஷ்டவசமாக மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை முற்றிலுமாக ஓரளவு தடை பண்ணியிருக்காங்க. இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் மூலம் தான் காஷ்மீரில் அந்தளவுக்கு இத்தனை வருஷமாக நடந்த பெரிய போராட்டம்னா நின்றதுக்கு காரணமே அது ஒரு முக்கியமான காரணம். முந்நூற்றி எழுபதுக்கு பிறகு நீங்கள் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட் ஆலை அல்லது குளச்சல்ல வரக்கூடாது, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூடங்குளம் அணு உலை, இப்படி பல போராட்டம் நடக்கும்.
ம்
அந்த போராட்டத்துக்கு பின்னணியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக வரக்கூடிய பணம் அங்கே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நம்ம கவனிக்கணும். ஆகவே அப்படிப்பட்ட சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இல்லைங்க, கவனிக்கணும். எல்டிடிஇ இயக்கம் என்பது அந்த விடுதலை புலிகள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இல்லவே இல்லை, ஸ்ரீலங்கால இல்லை, கிட்டத்தட்ட அழிந்து போய்விட்டது என்று கூறக்கூடிய நிலையில் அதற்கு உயிர் கொடுக்கக்கூடிய மாதிரி அதோடு இன்னும் தொடை தொடர்பு உள்ளதாக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரே ஆள் என்று பார்த்தா ஆமைக்கரி சைமன் தான்.
ம்
வேற யாரும் அந்த மாதிரி வெளிப்படையாக சொல்கிறது இல்லை. ஆனால் இப்போ ஆயுதங்கள்லாம் நல்ல வேளை சரியான நேரத்திலே அவர்கள் இவங்களை பிடிச்சிருக்காங்க. ஒரு கால் ஒரு பெரிய நெட்வொர்க் மூலமாக அடுத்து தேர்தல் வரப்போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மே மாதத்துக்குள்ளார. அந்த தேர்தல் சமயத்தில் ஒரு பெரிய கலவரத்தையோ இல்லை பதட்டத்தையோ ஏற்படுவதற்காக இந்த ஆயுதங்கள் ப்ரொக்யூர் பண்ணது நடந்திருக்கலாம், தெரியாது. அதனால் சரியான நேரத்தில் கைது செய்து விசாரித்திருக்கிறார்கள். இதில் நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருகிறது என்று சொன்னால், இப்போ இவர் வந்து இந்த சாட்டை முருகன் வந்து அவர் வரைக்கும் வந்திருக்கு இந்த கைது படலம். அதை தாண்டி சீமான் வரைக்கும் இது ஏன் போகலை என்று ஒரு புரியல. ஏனென்று சொன்னால் இந்த சீமானுடைய நாம் தமிழ் இயக்கத்துக்காக தான் அவர் பணம் வாங்கியிருக்கார், சரியா? அப்போ சீமானு he is also a party to that money laundering என்ற வகையில் நமக்கு யோசனை வருகிறது. அதே போல அந்த வெளிநாட்டிலேருந்து இந்த மாதிரி கொடுக்குற ஆயுதத்துக்கோ இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ என்ன காரணம் தெரியாமல் இல்லீகலாக ஒரு பணம் வருது. அந்த பணம் சீமானுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இவர் போய் வாங்குறாருன்னா அந்த பணம் கொடுத்தவருக்கும் இந்த செபாஸ்டியன் சைமன் என்கின்ற சீமானுக்கும் என்ன தொடர்பு? இது ஆராயப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். தனிப்பட்ட முறை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு பவர்ஃபுல் ஸ்பீக்கர், அவர் பேச்சை பல பேர் போய் கேட்பாங்க, விரும்பி கை தட்டுவாங்க, ஹா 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 என்ற அந்த சிரிப்புக்கே பல பேர் போவாங்க. தனிப்பட்ட முறையில் பார்த்தா அவருடைய ஒரு ஒழுக்கக்கேடு, ஒழுக்கமான ஆள் கிடையாது. இப்போ கூட விஜயலட்சுமி என்கின்ற ஒரு ஆக்ட்ரஸ் அவங்களுடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கார்கள். அப்புறம் அவங்க போலீஸில் கேஸ் கொடுத்து வாபஸ் வாங்குறாங்க அழுத்தத்தின் காரணமாக. அதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கார். இத்தனைக்கும் வந்து அவர் பெரிய ஒரு பெரிய கட்சி, பெரிய எம்எல்ஏ ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு பின்புலம் அவருக்கு வந்திருக்கின்றது சொன்னால் பின்னால் என்ன இருக்குது? இவர் தன்னை ஒரு திரைப்பட இயக்குனர் சொல்லிக்கிறார். எனக்கு தெரிஞ்சு பல ஆண்டுகளாக எந்த திரைப்படம் அவர் இயக்கின மாதிரி தெரியல. எங்கே போ போனாலும் ஒரு கூட ஒரு நாற்பது பேர் கூட கூட்டு போகிறார். அந்த பிளாக்கு இந்த பாது கருப்பு படை பாதுகாப்பு உள்ள அந்த ஒரு இப்போ அண்ணாமலைக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இசட் பாதுகாப்பு மாதிரி, அந்த மாதிரி கருப்பு உடை அணிஞ்சு இவங்களே ஒரு ஒரு பேரலாக ஒரு இது மாதிரி ஒரு படை மாதிரி வச்சு கூடலாம் கூட்டு போகிறார். போகிற இடங்கள்லாம் அங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து இவர் செய்யக்கூடிய அளவுக்கு அவருக்கு எங்கேருந்து பணம் வருகிறது? அப்போ எங்கேயோ ஒரு சோர்ஸ் வந்து இவருக்கு வந்து சட்டவிரோதம் பணம் வந்து கொண்டிருக்கிறதா என்ற சந்தேகம் நம்மை போன்ற சாதாரண ஆட்களுக்கே பல வருஷங்களாக வந்திருக்கு. இப்போ அதுக்கு ஊர்ஜிதம் செய்வது மாதிரி ஒரே ஒரு சின்ன ஒரு க்ளூ இப்போ கிடைச்சிருக்கு. அந்த சாட்டை முருகனை தாண்டி அடுத்து என்னங்கிறது நமக்கு தெரியாது. இது சீமானை பற்றி ஒரு ஒரு கோணம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு ஹிந்து விரோதி சைமன், இவர் தான் சர்டிஃபிகேட் கொடுப்பார். நீங்கள் தமிழரா இல்லையா சைமன்ட்டு போய் கேட்டால் சர்டிஃபிகேட் கொடுத்துருவார். அவர் கொடுத்தாதான் சர்டிஃபிகேட். இதை போல ஒரு பிம்பப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி. ராஜராஜ சோழன் ஹிந்துவே கிடையாது, சைமன் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கார். இப்படி முருகனை முப்பாட்டம்பர் அடுத்த நிமிஷம் பார்த்தா முருகன் ஒரு தொப்பி வச்சு ஒரு கேவலமாக சித்தரிச்சிருப்பார். ஹிந்து மதத்தை பாராட்டுவது போல குழப்பி மக்களை ஏமாற்றி ஹிந்து மதத்தை சீர்குலைக்க வந்த ஒரு ஹிந்து விரோதி தான் இந்த செபாஸ்டியன் சைமன் என்கின்ற சீமான். நீங்கள் தெளிவாக பாருங்க, ஹிந்து பெயரை வெளியே காட்டிக்கொண்டு கிறிஸ்துவராக இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒரு ஏமாற்று பேர் வழிகள் தான். இந்த சினிமா உலகத்தில் நீ கேட்டு பல பேர் அப்படி சொல்ல முடியும். அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம். இது சீமானுடைய ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப மோசமான பக்கம் என்னன்னா பிரிவினைவாத பேசக்கூடிய ஒரு முகம்.
ஆமாம்
வெளிப்படையாக நீங்கள் எல்டிடிஏ இன்னைக்கு வெளிப்படையாக பேசக்கூடிய அவர் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கடலூரில் வந்து யாசின் மாலிக், காஷ்மீரில் வந்து பிரிவினைவாத பேசிய யாசின் மாலிக்கை அழைத்து வந்து பொதுக்கூட்டத்தில் யாசின் மாலிக் வைத்து பொதுக்கூட்டம் போட்டு, அண்ணா நீங்கள் வடக்க பார்த்துக்கோங்க, நான் இங்கே நான் பார்க்குறேன் உன் தம்பி இங்கே என்று பொதுக்கூட்ட மேடையிலே பேசியவர் இந்த சைமான். அப்போதே அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஏன் பண்ணலன்னு தெரியல. அதே போல பாருங்க, காலிஸ்தான் பிரிவினை, இந்த விவசாய விவசாய போராட்டம் வந்தப்பல காலிஸ்தான் பிரச்சனை தான் முழுக்க திசை திருப்பியது. அந்த காலிஸ்தான் குழுக்களோடு அங்கே சென்று கூட்டம் அடித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் போய் கலந்துக்கிறார். அது பேப்பர்ல செய்தி வந்திருக்கு. நாகாலாந்து விடுதலை முன்னணி என்று அந்த விடுதலை குழுக்கள், அந்த நாகாலாந்தினுடைய அந்த பிரிவினைவாத குழுக்களோடு சைமானுடைய இந்த நாம் தமிழர் கட்சியுடைய பிரதிநிதிகள் போய் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். பேப்பரில் செய்தி வருகிறது. இந்த மாதிரி நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் பிரிவினைவாத இயக்கங்கள் இருக்கின்றோ அதோடு சேர்ந்து ஒரு அசோசியேஷன், பேன் இந்தியா அசோசியேஷன், இப்படி செய்யக்கூடிய ஒரு ஆபத்தான மனிதர் தான் இந்த சைமான். இந்த சைமானுக்கு வெளிநாட்டில் பணம் வந்திருக்கு, அது சாட்டை முருகன் கையிலே இருக்கு. இப்படிதான் நம்ம பார்க்கணும் இந்த கோணத்தை. சமீபத்தில் பேசியிருக்கார் பாருங்க, ரீசெண்டாக இந்த மத்திய பாதுகா சிஆர்பிஎஃப் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மத்திய பாதுகாப்பு படையிலே அங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள், மறந்து விட வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க உள்ள இருந்தே சேம் சைட் கோல் போடுவாங்களாம். இந்த அளவுக்கு வந்து ஒரு விஷத்தை கக்கக்கூடிய ஒருத்தர். ஆர்மி என்பது, சிஆர்பிஎஃப் என்பது ஒரு எவ்வளோ ஒரு முக்கியமான நாட்டு பாதுகாப்பு முக்கியமான அங்கம். அதில் எங்கால் இருக்கா அவன் நான் சொல்லபடி செய்வான் என்று மிரட்டக்கூடிய அளவிலே இவர் பேசியிருக்கிறார். ஆகவே இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு ஆபத்தான ஒருத்தர் இந்த சைமானதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகவே இவர் இது வந்து இவர் என்ன சொல்றதுன்னு தெரியல, இவர் இவர் சம்மந்தப்படாத மாதிரி அந்த சாட்டை முருகனோடு இதை வந்து இதை முடித்துக் கொள்வது போல தான் நம்ம இப்போ இப்போ படித்த நம்ம செய்தி நமக்கு தெரிகிறது. ஏதாவது அரசியல் காரணங்களுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது நோக்கத்தோடோ அவர் அது நேரடி சம்மந்தப்படாத மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கிறது. பார்ப்போம், போக போக தெரியும். ஆனால் நிச்சயமாக சைமான் ஒரு பிரிவினைவாத பேசக்கூடிய ஒரு முகமாகத்தான் இங்கே இருக்கிறார். அந்த ஆபத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சார், இவ்வளோ ஆபத்தான கொள்கைகள் இந்த செயல்பாடுகள்லாம் கொண்டு இருக்காரு. அப்போது தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது கூட சொல்கிறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோட தொடர்ச்சியாக அந்த கட்சி வந்து இப்போது முடிவுக்கு வருமா?
அது மக்கள் தான் முடிவு செய்யணும். அதாவது என்னென்னா, தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இளைஞர் கூட்டம் வந்து இவர் பின்னால் இருக்குது. இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம். மேபி விஜய்க்கு பிறகு அந்த இளைஞர் கூட்டம் அந்த பக்கம் தாவ வாய்ப்பு இருக்கிறது.
அவ்வளோதான். அவர் வந்து நிச்சயமாக இன்றைக்கும் சீமான் வந்து எந்த ஜென்மத்திலையும் ஆட்சி அமைக்கப் போவதில்லை, அது அவருக்கும் தெரியும். இவர் வந்து இந்த மாதிரி ஓட்டுகளை பிரிப்பதற்கோ பஞ்ச கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதற்கோ இந்த மாதிரி உள்ள ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சிறிய அமைப்பாக இருந்தாலும் கூட தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய செயலை செய்ய தயங்காதவர். அதனால் ஒரு பெரிய பாதிப்பு உள்நாட்டில் குழப்பம் கலவரம்லாம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவரால் செய்ய முடியும். அந்த ஆபத்து அவர்கிட்ட இருக்குது. வேற ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. ஒரு சின்ன டேமேஜ் அங்கங்கே பண்ண முடியும். இளைஞர் மனசில் ஒரு தவறான கண்ணோட்டத்தை ஏற்படுத்த முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான நபர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.